ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் நிலம் சம்பந்தப்பட்ட உட்பிரிவு எண் தவறாக நடந்திருக்கா? அதை பற்றி RTIயில் நிலம் சம்பந்தப்பட்ட அனைத்து தகவலுமே நீங்கள் வீட்டிலிருந்தே மொபைல் மூலியமாகவே RTIயில் apply பண்ணலாம். இந்த வெப்சைட் லிங்க் வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் இருக்கும். லிங்க்கை நீங்கள் டச் பண்ணிங்கன்னா டைரெக்டாக இந்த பேஜ் ஓப்பன் ஆகும். நீங்கள் வெப்சைட் ஓப்பன் பண்ணி கூட rtionline.tn.gov.in type பண்ணாலும் இந்த வெப்சைட் தான் வரும். இந்த வெப்சைட் ஓப்பன் ஆனோடனே லைட்டாக நீங்கள் ஸ்கொயர் பண்ணுங்கள். ஆன்லைனில் RTI information system கொடுத்துருப்பாங்க. இதில் பார்த்தீங்கன்னா ஆன்லைன் சம்மந்தப்பட்ட விதிமுறைகள் எல்லாமே கொடுத்துருப்பாங்க. நீங்கள் எல்லாம் ஒரு முறை இதை படித்து பாருங்கள். ஆன்லைன்லேயே நீங்கள் உங்களோட ஃபார்ம் வந்து நீங்கள் சப்மிட் பண்ணலாம். ஃபீஸ் பார்த்தீங்கன்னா 10 ரூபா தான் இதுக்கு. நீங்கள் ஆன்லைன்லேயே சப்மிட் பண்ணலாம். இதுக்கான ஸ்டேட்டஸ் செக் பண்ணுறதுக்கு எல்லாமே இதில் கொடுத்துருக்காங்க. எல்லாம் நீங்கள் ஒரு முறை செக் பண்ணி பார்த்துட்டு நீங்கள் ஃபஸ்ட் டைமாக இந்த வெப்சைட்டில் சப்மிட் பண்ண போகிறீங்கன்னா மேலே பார்த்தீங்கன்னா 3 டாட் கோட் இருக்குது பாருங்கள், அதை கிளிக் பண்ணுங்கள். இதில் மொதல் ஆப்ஷனே இருக்குது பாருங்கள், சப்மிட் ரிக்வஸ்ட்னு, அதை கிளிக் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்தமாதிரி அலர்ட் மெசேஜ் வரும். நீங்கள் ஒரு முறை இதெல்லாம் படித்து பார்த்துட்டு கேன்சல் கொடுங்க. கேன்சல் கொடுத்தோடனே இதில் பார்த்தீங்கன்னா ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கு சில விதிமுறையெல்லாம் கொடுத்துருப்பாங்க. ஆன்லைனில் நீங்கள் எப்படி அப்ளை பண்ணணும் அதுக்கான இதெல்லாம் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் எல்லாம் இதில் ஒரு முறை படித்து பாருங்கள். இங்கிலீஷ்லேயும் கொடுத்துருப்பாங்க, தமிழ்லேயும் கொடுத்துருப்பாங்க. நீங்கள் அப்ளை பண்ணும்போது அந்த ரெட் கலர் ஸ்டார் ஐக்கான் வரத்தில் நீங்கள் கம்பல்சரி ஃபுல்லாக பண்ணுற மாதிரி வரும். அதனால் அதெல்லாம் நீங்கள் எல்லாம் இது ஒரு முறை படித்து பாருங்கள். நீங்கள் எல்லாம் ஒரு முறை நீங்கள் படித்து பார்த்துட்டு இந்த பாக்ஸ் இருக்குது பாருங்கள், அந்த பாக்ஸில் டிக் மார்க் கொடுங்க. டிக் மார்க் கொடுத்துட்டு சப்மிட்னு இருக்க பாருங்கள், அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். திரும்பி அலர்ட் மெசேஜ் வரும், கேன்சல் கொடுங்க. கேன்சல் கொடுத்துட்டு சப்மிட் RTI ரிக்வஸ்ட்னு வரும். உங்கள் மொபைல் நம்பர் என்ட்ரு பண்ணுங்கள், ஜிமெயில் ஐடி என்ட்ரு பண்ணுங்கள். நீங்கள் யூஸ் பண்ணுற ஜிமெயில் ஐடி என்ட்ரு பண்ணுங்கள். ஏன்னா உங்கள் மெயிலுக்கு தான் அனுப்புவாங்க, அதனால் ஜிமெயில் ஐடி என்ட்ரு பண்ணுங்கள். என்ட்ரு பண்ணிவிட்டு இந்த கேப்ஸை அப்படியே என்ட்ரு பண்ணுங்கள். சப்மிட்டை கிளிக் பண்ணுங்கள். நான் ஆன்லைன் RTI request ஃபார்ம்னு வரும். இதில் பார்த்தீங்கன்னா பொது அதிகாரி தேர்ந்தெடுக்கணும்னு கொடுத்துருப்பாங்க. லைட்டாக ஸ்கொயர் பண்ணிக்கிட்டே வாங்க. ஸ்கொயர் பண்ணிக்கிட்டா டிபார்ட்மெண்ட்டு நீங்கள் லேண்ட் அது சம்மந்தப்பட்டதெல்லாம் பார்த்தீங்கன்னா ரெனியூவல் டிபார்ட்மெண்ட்டு நீங்கள் சூஸ் பண்ணுங்கள். இதில் ஏகப்பட்ட டிபார்ட்மெண்ட் வரும். உங்களுக்கு வேறு சம்மந்தப்பட்ட நீங்கள் தகவல் கேட்கணுன்னா நீங்கள் அந்த டிபார்ட்மெண்ட்டை பார்த்து கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு உங்கள் பெயர் என்ட்ரு பண்ணுங்கள்.
ஆணா பெண்ணா சூஸ் பண்ணிக்கங்க. நெக்ஸ்ட்டு முகவரி என்ட்ரு பண்ணுங்கள். உங்கள் டோர் நம்பர் சேர்த்து என்ட்ரு பண்ணுங்கள். Village name, pincode number, country இந்தியாவே நீங்கள் கிளிக் பண்ணிக்கங்க. மாநிலம் tamilnadu, டிஸ்ட்ரிக்ட், தாலுக்கா, கிராம பெயர். நீங்கள் இருக்கிற இடம் கிராமப்புறமாக நகரப்புறமாக கேட்டிருப்பாங்க. நகரப்புறம்னா நகரப்புறம் கிளிக் பண்ணுங்கள். கிராமப்புறம்னா கிராமப்புறம் கிளிக் பண்ணுங்கள். உங்கள் மொபைல் நம்பர் என்ட்ரு பண்ணுங்கள். உங்கள்கிட்ட இன்னொரு நம்பர் இருந்தால் என்ட்ரு பண்ணுங்கள். இல்லை ஏற்கனவே ஒரு நம்பர் டிஃபால்ட்டாக கீழே வந்துடும். இதில் வந்து நீங்கள் ஆரம்பத்தில் கொடுத்த நம்பர் வந்து ஷோ ஆகும். நம்பர் வேறு நம்பர் வேணால் கூட நீங்கள் டைப் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு உங்களோட ஜிமெயில் ஐடி வந்து ஷோ ஆகும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நீங்கள் படிச்சிருக்கீங்களா படிக்கலையான்னு கேட்டிருக்காங்க. ரெண்டு ஆப்ஷன் கேட்டிருக்காங்க. நீங்கள் படிச்சிருந்தீங்கன்னா ஃபஸ்ட் ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். படிக்கலைன்னா செகண்ட் ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். படிச்சு கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் எது வரைக்கும் படிச்சுக்கிறீங்க அதுக்கான தகுதி கீழே கொடுத்துருப்பாங்க. அதை நீங்கள் அதை கிளிக் பண்ணிக்கங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா விவரங்கள், இந்த வந்து இந்த வறுமை கோட்டு கீழே உள்ளவங்க இருக்கிறாங்கன்னு கேட்டிருக்காங்க. அப்படி எஸ்ன்னா அதோட நம்பரை நீங்கள் என்ட்ரு பண்ணுற மாரி இருக்கும். இல்லைன்னா இல்லைன்னு கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு நீங்கள் என்ன தகவல் கேட்குறீங்களோ ஒரு 3000 வேர்ட்ஸு அதை வந்து நீங்கள் இதில் எழுதிக்கலாம். அதுக்கு மேலே எழுத முடியாது. தமிழ்லையும் எழுதிக்கலாம், இங்கிலீஷ்லேயும் எழுதிக்கலாம். எழுதிட்டு இல்லை அதிகமாக உங்கள்கிட்ட இன்னும் அந்த ஆவணங்கள் இருந்தால் சூஸ் ஃபைல் இதை கிளிக் பண்ணி நீங்கள் அந்த ஃபைலாக கூட நீங்கள் அப்டேட் பண்ணிக்கலாம். நீங்கள் எல்லாம் ஃபுல்லாக பண்ணிவிட்டு இந்த கேப்ஸை அப்படியே என்ட்ரு பண்ணுங்கள். அதில் கொடுத்துருக்க மாரி என்ட்ரு பண்ணுங்கள். என்ட்ரு பண்ணிட்டு சப்மிட் இருக்குது பாருங்கள், அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். சப்மிட் கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு நெக்ஸ்ட்டு பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் பார்த்தீங்கன்னா அலர்ட் வரும், அதை கேன்சல் கொடுங்க. கேன்சல் கொடுத்துட்டு ஆன்லைன்லேயே இந்த 10 ரூபா வந்து நீங்கள் ஃபீஸ் வந்து செலுத்துறதுக்கான ஆப்ஷன் வரும். இதில் பார்த்தீங்கன்னா உங்கள் நேம் வரும், ஃபீஸ் RTI fees எவ்வளோ அதுக்கான ஃபீஸ் கொடுத்துருப்பாங்க. பேமெண்ட் பார்த்தீங்கன்னா RTI online payment அதை சூஸ் பண்ணிக்கிட்டோம். கீழே பார்த்தீங்கன்னா பே கொடுத்துருப்பாங்க. அதை கிளிக் பண்ணி நீங்கள் ஆன்லைன்லேயே பே பண்ணிக்கலாம். கார்டு மூலியமாகவோ இல்லை நெட் பேங்க் மூலியமாக கூட உங்களுக்கு நெட் பேங்கிங் இல்லை ஏடிஎம் கார்டு மூலிமா நீங்கள் அந்த 10 ரூபா செலுத்தலாம். ஸ்டேட் பேங்காக இருந்தால் உங்களுக்கு சர்வீஸ் சார்ஜ் பிடிக்க மாட்டாங்க. இதுவே அதர் பேங்காக இருந்தால் சர்வீஸ் சார்ஜ் 6 ரூபா பிடிப்பாங்க. இதில் கொடுத்துருப்பாங்க. ஸ்டேட் பேங்காக இருந்தால் 0 வரும், அதர் பேங்க்குனா 6 ரூபான்னு கொடுத்துருப்பாங்க பாருங்கள். இப்போ நீங்கள் அதர் பேங்க்குனா other bank net banking click பண்ணிக்கலாம். இல்லை கார்டு இருந்தால் நீங்கள் கார்டு நீங்கள் கிளிக் பண்ணுங்கள். இப்போ அதர் பேங்க் கிளிக் பண்ணும்போது அதுக்கு சர்வீஸ் சார்ஜ் 6 ரூபா வரும். அது பாரு பேமெண்ட் அமௌண்ட் வந்து உங்களுக்கு அந்த 6 ரூபா சேர்த்து வரும். இப்போ நெட் பேங்கிங்னா நெட் பேங்கிங் கிளிக் பண்ணுங்கள். இதில் வந்து ஒரு 4 பேங்க் ஷோ ஆகும். உங்களுக்கு அந்த 4 பேங்க் இல்லைன்னா கீழே ஆல் பேங்க்ஸ் செலக்ட்னு இருக்குது பாருங்கள், யுவர் பேங்க்னு, அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களோட பேங்க் நேம் வந்து என்ட்ரு பண்ணுங்கள். நீங்கள் எந்த பேங்க்கில் நெட் பேங்க் வச்சுருக்கீங்களோ அந்த பேங்க்கோட நேம் வரும். அந்த நேமுக்கு நேராக கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிவிட்டு மேக் பேமெண்ட் இருக்குது பாருங்கள், அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணோடனே டைரெக்டாக அந்த உங்களோட பேங்கிங்கோட நெட் பேங்கிங் வெப்சைட்டுக்கு போவோம். இதில் உங்களோட லாகின் வந்து அதை கிளிக் பண்ணுங்கள். லாகின் கிளிக் பண்ணி உங்களோட யூசர் நேம், நீங்கள் நெட் பேங்கிங் யூசர் நேம் பயன்படுத்துவீங்க, அந்த யூசர் நேம் பாஸ்வேர்டு என்ட்ரு பண்ணிங்க. என்ட்ரு பண்ணி லாகின் கொடுத்தீங்கன்னா உங்களோட அந்த சர்வீஸ் சார்ஜ் பிடிப்பாங்க. உங்களோட அந்த அப்ளிகேஷன் நம்பரை வச்சு உங்களோட ஸ்டேட்டஸ் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். மேலே அந்த 3 கோடு இருக்குது பாருங்கள், அதை கிளிக் பண்ணுங்கள். வியூ ஸ்டேட்டஸ்னு இருக்குது பாருங்கள், அதை கிளிக் பண்ணுங்கள். வியூ அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ்னு இருக்குது பாருங்கள், மொதல் ஆப்ஷன், அதை கிளிக் பண்ணுங்கள். அலர்ட் மெசேஜ் வரும், கேன்சல் கொடுங்க. கேன்சல் கொடுத்துட்டு உங்களுக்கான அந்த அப்ளிகேஷன் நம்பர் வந்திருக்கும், அந்த நம்பரை வந்து என்ட்ரு பண்ணுங்கள். என்ட்ரு பண்ணிவிட்டு நீங்கள் ஜிமெயில் ஐடி அதில் என்ட்ரு பண்ணியிருப்பீங்க, அந்த ஜிமெயில் ஐடி என்ட்ரு பண்ணுங்கள். இந்த கேப்சாவை அப்படியே என்ட்ரு பண்ணுங்கள். கேப்சாவை என்ட்ரு பண்ணிட்டு சப்மிட் கொடுத்தீங்கன்னா உங்களோட அப்ளிகேஷன் ஸ்டேட்டஸ் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் இந்த RTIயில் இது வரைக்கும் எத்தனை நீங்கள் அப்ளை பண்ணியிருக்கீங்க அதோட ஹிஸ்ட்ரி நீங்கள் பார்க்கணும்னா அந்த 3 கோட் ஐக்கானுக்கு பாருங்கள், அதை கிளிக் பண்ணுங்கள். வியூ ஸ்டேட்டஸ்னுக்கு பாருங்கள், அதை கிளிக் பண்ணி வியூ ஹிஸ்ட்ரி இருக்குது பாருங்கள், அதை கிளிக் பண்ணுங்கள். அதை கிளிக் பண்ணி அலர்ட் மெசேஜ் வரும், கேன்சல் கொடுங்க. உங்கள் மொபைல் நம்பர் என்ட்ரு பண்ணுங்கள், ஜிமெயில் ஐடி என்ட்ரு பண்ணுங்கள், கேப்சாவை என்ட்ரு பண்ணுங்கள்.
என்ட்ரு பண்ணிட்டு சப்மிட் இருக்குது பாருங்கள், அந்த ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். பண்ண உடனே உங்களுக்கு பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட்டு பேஜ் வந்து ஷோ ஆகும். இதுக்கு வந்து அலர்ட் மெசேஜ் வரும். கேன்சல் கொடுங்க. கேன்சல் கொடுத்தீங்கன்னா இதில் பார்த்தீங்கன்னா உங்களோட லிஸ்ட்டு வரும். நீங்கள் இது வரைக்கும் எத்தனை டிபார்ட்மெண்ட்டுக்கு நீங்கள் அப்ளை பண்ணியிருக்கீங்க அதுக்கு லிஸ்ட்டு வரும். ஒவ்வொரு லிஸ்ட்டுக்கும் அந்த நேம் மேலே நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களோட ஸ்டேட்டஸ், உங்களோட நேம், உங்களுக்கான ட்ரான்ஸ்ஃபர்ஸ் ஐடி எல்லாமே கொடுத்துருப்பாங்க. நீங்கள் இது மூலிமா கூட நீங்கள் செக் பண்ணிக்கலாம் இது வரைக்கும் RTIயில் நீங்கள் எத்தனை முறை கேள்வி கேட்டிருக்கீங்கன்னு. இந்த மெத்தடில் உங்கள் ஊரில் ஏதாவது நிலம் சம்மந்தப்பட்ட ஏதாவது உங்களுக்கு இருந்தால் நீங்கள் RTIயில் இந்த மாதிரி நீங்கள் அப்ளை பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், மற்றவர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.